வணக்கம், என் பேர் சத்யன். நான் வந்து சேலம் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு சேல்ஸ் கன்சல்டண்டாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறேன் கார் ஷோரூமில். எனக்கு இந்த ALP பற்றி எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா மூலியமாக தான் இந்த ALP தெரியும். அவர் வந்து கிளாஸ் போய் இந்த கிளாஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காரு. பேசிக் கிளாஸும் முடிச்சிருக்காரு, சீனியர் கிளாஸும் முடிச்சிருக்காரு. அவர் தான் சொன்னார், நீ இந்த ALP கற்றுக்கோ, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் நமக்கு இருக்கும், லைஃப்லேயும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் இந்த கிளாஸ் ஒன் மந்த்தாக ஜாயின் பண்ணி கிளாஸ் முடிச்சிட்டேன். இப்போ இந்த ALP ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அறுபத்தி நாலு வீடியோ கொடுத்தாங்க. அந்த அறுபத்தி நாலு வீடியோ நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா ஏன் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ALP கிளாஸ் ஜாயின் பண்ண ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்தது. அதெல்லாம் அதை பார்த்ததுனால நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்தது. ஜோதிடத்தை பற்றி ஜீரோ பாயிண்டில் இருந்தாலுமே இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்க ஓரளவுக்கு ஃபுல்லாகவே கொஞ்சம் ஓரளவு அவங்களுக்கு புரிதல் கிடைக்கும் நமக்கு. அப்போ அவங்க கிளாஸ் ஜாயின் பண்ணக்குள்ள ஜோதிடங்கிறது நமக்கு ஈஸியாக அவங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ALP விஷயம் வந்து ரொம்ப ஈஸியாக புரிய வைக்கிறதுக்காக நம்ம pothuvudaimoorrthy வந்து நமக்கு எல்லாத்துக்குமே இதை பகிர்ந்திருக்காரு. ப்ளஸ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டீச்சருமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு கிளாஸ்லேயுமே ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. ஸோ தெளிவாக சொல்லி கொடுத்தாலுமே நமக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க நமக்கு. ப்ளஸ் அது இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோச் சொல்லியிருக்காங்க. நமக்கு இந்த கிளாஸில் புரியாத விஷயத்தில் கூட நம்ம அந்த கோச்சிட்ட கேட்டாலுமே கோச் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் சொல்லிக் கொடுக்காங்க. அது எப்படி ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்லி கொடுத்தா நமக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கும். அது நமக்கு ஒரு புரிதலாகவும் நமக்கு இருக்கும். அதேமாதிரி கோ டீச்சர்ஸ் எல்லாமே மாணவர்கிட்ட பேசுகிறது வந்து ரொம்ப பாசிட்டிவாக பேசுவாங்க, பாசிட்டிவாக பேசுகிறாங்க. நெகட்டிவான வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி அவங்களும் ரொம்ப பார்த்து கவனமாக பேசுகிறாங்க. நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாமல் பாசிட்டிவாக எப்படி பேசணும், நாம் எதாவது நெகட்டிவான வேர்ட்ஸ் சொன்னாலுமே அவங்க வந்து நமக்கு இந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, பாசிட்டிவான வேர்ட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி நமக்கு என்கரேஜ் ப என்கரேஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த கிளாஸு இந்த கிளாஸ் எடு இந்த கிளாஸ் எடுத்த அனைத்து குருமார்களுக்கும் இந்த கிளாஸ் எடுத்த அனைத்து குருமார்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய கோச்சுக்கும் நான் எந்த டைம் கே ஆன்சர் கொஸ்டின்ஸ் கேட்டாலுமே எனக்கு ஈஸியாக புரிய வச்சு என்னோடய கோச் மகேஸ்வரி மேடக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த கிளாஸ் நாலரை டு ஆறு வந்து கிளாஸ் எடுக்கிற அந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நடக்கும் நமக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் கொஸ்டின் சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஜென்ரல் கொஸ்டினில் நம்ம கேள்விப்படாத கேள்விகளை அவங்க கேட்பாங்க. அதுக்கு வந்து நமக்கு ஒரு நமக்கு வந்து நம்ம இந்த கொஸ்டின்ஸ்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் அந்த டைமில் வந்து pothuvudaimoorrthy வந்து ஜாயின் பண்ணுற அந்த செஷன் அந்த செஷன் ஜாயின் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு அவர் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப புரிகிற மாதிரி சொல்லித்தருவார். நமக்கு இந்த விஷயத்து இந்த கேள்விக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக பதில் பதில் சொல்லுவார். அவர் மூலிமா அவர்கிட்ட மூலிமா நமக்கு நிறைய ஒரு இன்றைக்கி இந்த விஷயத்த நிறையா கற்றுக்கிட்டோம் நம்ம அப்படிங்கிற ஒரு ம மன நிம்மதி நமக்கு அதில் இருக்கும். சார் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம pothuvudaimoorrthy ஐயா சொல்கிறது எல்லாமே நமக்கு நம்ம வாழ்க்கையிலையும் உதவும், நம்ம ஜோதிடம் பார்க்கலையும் நமக்கு அதுவும் உதவும். அது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது நமக்கு.
அது அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஒரு ம வருடம் ஒரு மாதமாக கிளாஸ் எடுத்த அனைத்து குருமார்களுக்கும் அனைத்து டீச்சருங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக்கிறேன். என்னோடய கோச்சுக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த ALP கடல் போல் இருக்கிற ஜோதிடத்தை இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ எளிமையாக எனக்கு வந்து பயன்ப பயன்படுத்த விட்ட pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன்.